ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இசை விஷால் சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா இசை வந்து அவங்க ஃப்ரெண்ட் பிரியாங்கிற ஒருத்தவங்களை வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. ஏன்னா மறுநாள் வந்து நம்ம சுபத்ராவோட கல்யாண நாள் இல்லை கல்யாண நாள் இல்லையா, அதை வந்து கிராண்டாக வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக டெக்கரேஷன் பண்ணுறதுக்குரிய ஐடியா எல்லாத்தையுமே வந்து இசை அந்த பிரியா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களும் நோட் பண்ணிட்டு எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணுறதுக்குரிய எல்லா ஜாமான்களையும் வந்து ஏற்றிட்டு வர சொல்கிறாங்க. இங்கே பார்த்தோன்னா டெக்கரேஷன்லாம் வந்து பலமாக நடந்துட்டுருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் பார்த்துட்டு இருக்காங்க. பாத்தியா எப்படி இந்த மாதிரியான காரியம்லாம் பண்ணி அவ ஸ்கோர் பண்ணிட்டு போறான்னு. ஸ்ரீஜா நீ இப்படியே அமைதியா கையை கட்டி வேடிக்கை பார்த்தேன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா சுபத்ரா அத்தை கூடிய சீக்கிரமே அந்த இசையை மன்னிச்சு அவதான் தங்கமான மருமகன்னு ஏத்துப்பாங்க. நீ எல்லாம் வெறும் டம்மி பீஸாவே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னதும், ஓஹோ நீங்க அப்படி ஒரு எண்ணத்துல இருக்கீங்களா, இங்க பாருங்க கண்டிப்பா இந்த கல்யாண நாளும் நடக்காது, அந்த சுபத்ரா அத்தையும் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. ஏண்டா இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணணும்னு எல்லாருமே கூனி குறுகி நிற்பாங்க. அந்த சுப உடைஞ்சு போற அளவுக்கு நான் ஒரு காரியம் பண்ண போறேன் அப்படின்னது வாவ் அதானே பார்த்தேன். ஸ்ரீஜா வாச்சும் அமைதியா இருக்கிறதாட்டம். ஆமா அப்படி என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா கேட்டுட்டு இருக்காங்க நம்ம சிந்தாமணி. இங்க பாருங்க, நம்ம சொல்லி சொல்லி பண்ற எல்லா காரியமும் சொதப்பிட்டு போகுது, அதனால நாளைக்கு நான் பண்ணும் போது உங்களுக்கே தெரியும் பாருங்க அப்படின்னு ஸ்ரீஜா வந்து சிந்தாமணி கிட்ட பேசுறாங்க. ஏன்னா ஸ்ரீஜாவோட அப்பா ரகசியமா ஒரு திட்டம் சொல்லியிருப்பாங்க நம்ம சுபத்ரா வந்து உடைஞ்சு போற அளவுக்கு. இங்க பார்த்தோம்னா நம்ம இசை வந்து நல்லபடியா டெக்கரேஷன் பண்ணி முடிச்சிடுறாங்க. ஸோ வீட்டில் இருக்கிற எல்லாருமே டெக்கரேஷனை பார்த்தா அசந்து போயிடுறாங்க. இசை இப்படி ஒரு ஏற்பாடை நாங்கள் இத்தனை வருஷத்துல பண்ணதே இல்லை, ஆனா உண்மையிலேயே சொல்லக்கூடாது, நீயா பொறுப்படுத்தி செஞ்ச விஷயம் அவ்வளோ அழகா இருக்கு, இதை மட்டும் சுபத்ரா பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு பாட்டி சொன்னதும் இங்க பார்த்தோம்னா மறுநாள் காலையில நம்ம சுபத்ரா இந்த பக்கம் நம்ம இஸ் விஷாலோட அப்பா ரெண்டு பேருமே சூப்பரா ரெடி ஆயிட்டு வராங்க. பார்த்தா டெக்கரேஷன்ல வந்து பலமா அவ்வளோ அழகா இருக்கு. இதை பார்த்ததும் ரெண்டு பேரும் அசந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்கு, உண்மையிலேயே நம்ம இந்த வருஷம் தான் சிறப்பாக கொண்டாட போறோம்னு எனக்கு பூரிப்பா இருக்கு சுபத்ரா, இது ஃபர்ஸ்ட் அனிவர்சரியா எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னதும், ஆமாங்க பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு, சொல்லவா வேணும், நம்ம மருமகை இசைதான் இவ்வளோ பெரிய பொறுப்பெடுத்து செஞ்சிருக்கா, சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாராட்டிட்டு இருக்காங்க. ஆனா சுபத்ரா மட்டும் வாயை மூடிட்டு இருக்காங்க. ஏமா இசை ரொம்ப நன்றிம்மா, இப்படி வேறவங்க கிட்ட பொறுப்பு கொடுத்து இத்தனை நாளா செஞ்சு வந்தோம், ஆனா அது ஒரு திருப்தி இல்லாம இருந்துச்சு. நீ பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயமா பண்ணிருக்க, எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னதும் இசை வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பார்த்தோம்னா சரி சரி அம்மா அப்பா இல்லை அப்படின்னுட்டு எல்லாருமே விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஸ்ரீஜா வந்து என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா நம்ம சுபத்ரா வந்து ஏதாச்சும் சுபத்ராவுக்கு வந்து ஏதோ கெடி நடக்கணும்னு கண்டிப்பா கேக் கட் பண்ணும் போதும் நம்ம சுபத்ரா மண்டையில வந்து லைட் விழுற மாதிரி செட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த திட்டத்தை வந்து செயற்படுத்தணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ சிந்தாமணி வந்து அம்மா இப்போ வாச்சும் திட்டத்தை சொல்லு ஸ்ரீஜா, கடைசியில சொதப்பிட்டா பெரிய பிரச்சனை ஆயிடும் இல்லையா அப்படின்னதும் இங்க பாருங்க இப்போ அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியா கேக் கட் பண்ணுவாங்க. அப்போ அந்த லைட்டை வந்து நம்ம கட் பண்ணி விட்டா போதும், சுபத்ரா மண்டையில விழுந்துரும். அதுக்கப்புறமா சுபத்ராவால அசைய கூட முடியாது, கிட்டத்தட்ட அவ கோமாவுக்கு கூட போயிடுவா அப்படின்னதும் ஐயோ என்ன நீ இப்படி பண்ற, இந்த ஆட்டத்துக்கு எனக்கு எல்லாப்பா பயமா இருக்கு, மாட்டிக்க போறோம் ஸ்ரீஜா அப்படின்னு சிந்தாமணி பயப்படுறாங்க. இங்க பாருங்க இப்படி ஒரு சந்தோஷமான நாளை இவங்க கொண்டாடத்தான் வேணுமா, உங்களுக்கு என் கூட உதவியா இருக்கணும்னு இருந்தா இருங்க, இல்லையா என்ன விடுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னதும் சரி சரி எப்படியோ இந்த சுபத்ரா குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது, அதான் என்னோட ஆசையும். அதுவும் என் கண்ணு முன்னாடி அவங்க வந்து கல்யாண நாளை கொண்டாடுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல ஸ்ரீஜா, கண்டிப்பா உன் திட்டத்துக்கு நானும் சம்மதிக்கிறேன். இப்போ என்ன பண்ணணும் இங்க பாருங்க, இப்போ எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. சுபத்ரா அத்தை கேக் கட் பண்ண போற டைமா பார்த்து நீங்க லைட்டை கட் பண்ணி விடுங்க, கரெக்டா அவங்க மண்டையிலேயே விழுந்துடும் அப்படின்னதும் சரி எப்படியோ நான் மாட்டிக்காம இருந்தா சரிதான் அப்படின்னுட்டு சிந்தாமணி அங்கிருந்து நேரா மேல போறாங்க. லைட் பை லைட் அந்த கட்டி இருக்கிற அந்த கயிறை வந்து அத்து எறிகிறதுக்காக இங்க பார்த்தோம்னா நம்ம சுபத்ரா வந்து இருந்தாலும் முகத்துல வந்து சோகத்திலே இருந்துட்டு இருக்காங்க. அப்போ சுபத்ரா சுபத்ராவோட ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தங்க வந்திருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஆறுதல் படுத்துறாங்க. என்னம்மா இது கல்யாண நாள் அதுவுமா உன் மருமக இவ்வளவு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கா, எல்லாருமே உன்னாலதான் இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்க, ஆனா நீ மட்டும் இப்படி மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம் சுபத்ரா, சந்தோஷமா சிரிச்சிட்டு அப்படின்னதும் உடனே சுபத்ரா வந்து சிரிக்கிறாங்க. இங்க பாருங்கம்மா, உங்க சந்தோஷம்தான் எங்களோட சந்தோஷம், நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு, நடந்து முடிஞ்ச விஷயத்தை யோசிச்சு உங்களோட இந்த சந்தோஷமான நாளை இழந்துடாதீங்க அப்படின்னு ராகவ் சொன்னது எப்படிப்பா உங்க எல்லாரையும் உங்க எல்லாராலையும் எப்படி இவ்வளோ பெரிய மனசோட பேச முடியுது, ஆனா அந்த அளவுக்கு என்னால யோசிக்க முடியலப்பா அப்படின்னு சொல்லி சுபத்ரா ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க. ஐயோ அத்தை, அதான் ராகவே சொல்லிட்டாங்கல்ல, நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு, இனி நடக்க போறத நம்ம பார்க்கணும், அதனால இந்த ஒரு நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க அத்தை, சந்தோஷமா இருங்க அப்படின்னதும் சுபத்ராவும் வந்து ரொம்ப ஹாப்பியா வந்து சிரிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஊமையாட்டம் இருந்தா என்ன அர்த்தம், டான்ஸ் மியூசிக் எல்லாம் வேணாமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. சந்தோஷமா இருக்கீங்களா குடும்பத்தோட? எல்லாரும் கண்ணீர் வடிக்க போறீங்கடா, இந்த சுபத்ரா கதை என்னையோட முடிய போகுது, என் அம்மா ஆத்மா சாந்தி அடைய போகுது. ஏ இசை, எல்லாரும் ஓமையில தாண்டி தெளிப்பாங்க, ஏன்னா நீ தானே இப்படி ஒரு ஏற்பாடு நடக்க காரணமா இருந்த, மவளை இன்னைக்கு இருக்குடி உனக்கு அப்படின்னு சொல்லி இசையை பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க ஸ்ரீஜா. அங்க பார்த்தோம்னா இந்த பக்கம் சரி நம்ம சுபத்ரா வந்து கேக் கட் கேக் கட் பண்ணட்டும் அப்படின்னு பாட்டி வந்து சொன்னதும் சுபத்ராவும் அவங்க ஹஸ்பண்டும் நேரா கேக் கட் பண்றதுக்காக ஸ்டேஜ்ல ஏறிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம ஸ்ரீஜா வந்து சிந்தாமணிக்கு கண்ணை காமிக்கிறாங்க. அப்போ சிந்தாமணி கயிறை வந்து அறுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சரியா நம்ம சுபத்ரா வந்து கேக்கை கட் பண்ணலான்னு எடுக்கிறாங்க. அப்போ லைட் வந்து கீழே விழ வருது. இதை வந்து நம்ம இசை கவனிச்சுட்டு உடனே சுபத்ராவையும் நம்ம விஷாலோட அப்பாவையும் இழுத்து தள்ளி விட்டுடுறாங்க. பார்த்தா லைட்டு வந்து விழுந்துடுது. இதை பார்த்து எல்லாரும் செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ இந்த லைட்டு எப்படி சரியா இவங்க இடத்துல விழுந்துச்சு, கடவுளே, இசை வந்து கடவுள் மூலமா வந்து காப்பாத்திட்டா அப்படின்னு சொல்லி பாட்டி எல்லாருமே இசையை தூக்கி பேசிட்டு இருக்காங்க. சே நாம போட்ட திட்டம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு ஸ்ரீஜா செம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. உடனே மேல போன சிந்தாமணியும் கீழே ஓடி வந்துடுறாங்க. என்னாச்சு என்னாச்சு அண்ணி அப்படின்னு போது, இங்க பாரு நல்ல வேளை சுபத்ரா மேல லைட்டு விழ வந்துச்சு, நம்ம இசை தான் காப்பாத்தினா அப்படின்னதும் ஐயோ இந்த பிளானு சொதப்பிடிச்சா அப்படின்னு சிந்தாமணி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறாங்க. எனக்கு என்னமோ இந்த லைட்டு தானா விழுந்த மாதிரி தெரியல, யாரோ வேணும்னே அத்தை மேல கட் பண்ணி விட்ட மாதிரி தோணுது பாட்டி அப்படின்னு இசை சொன்னதும் ஸ்ரீஜா வந்து திருதிருன்னு முழிக்கிறாங்க. ஸோ வாங்க கண்டிப்பா ஸ்ரீஜா வந்து இசைக்கிட்ட நல்லா வசமா அடி வாங்கணும், வெயிட்.